Praga gaming நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய மருமகள் யோகாவில் தாய்லாந்தில் நடந்த போட்டியில் கலந்து கொண்டாங்க. அந்த போட்டியில் கலந்து கொண்டு அவர்கள் வெள்ளி பதக்கம் வாங்கினாங்க. உண்மையிலேயே இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த என் மருமகளுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க முதல் முதலையாக வெளிநாட்டுக்கு சென்று அவள் உலக சாதனை நிறையா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ முதல் முறையாக வெளிநாட்டுக்கு சென்று த வெள்ளி பதக்கம் வாங்கின அவளுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். ஏன்னா இந்தியாவுக்கு மேலும் பல பதக்கங்களை வாங்கி கொடுத்து இந்திய நாட்டின் பெருமையை உலக அறிக்கை செய்யணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியருக்கு, யோகா ஆசிரியர்களுக்கும், இதற்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவள் என்ன மாதிரி யோகா பண்ணுறான்றதை பாருங்கள். லப்பர் மாதிரி அந்த உடம்பை வளைச்சி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறா. அடுத்த முறை கண்டிப்பாக தங்க பதக்கம் வாங்கி கொண்டு வருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்த முறை போகும்போது தங்க பதக்கம் வாங்கக்கூடிய சக்தியை கடவுள் அவளுக்கு அளிப்பார். நீங்கள் அவளை பாராட்டுங்க. நன்றி, வணக்கம்.
Relax. Second asana. Relax. Third asana.
உட்காருங்க, பேக் பக்கத்தில் உட்காருங்க, பேக் பக்கத்தில் உட்காருங்க.
Relax. Fourth asana. Both sides. Relax. Last one. Relax. Thank you.